வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பிரேசிலில் இருக்க சல்வதோன்ற ஊரில் தான் இருக்கோம். என்னடா இங்கே ட்ரம்ஸ் வாசிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி ஒரு ரீசன் இருக்குங்க. நீங்கள் இப்போ மைக்கேல் ஜாக்சன் ஃபேனாக இருந்தால் உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்லவே தேவையில்லை, இந்த இடத்த பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, இங்கே தான் மைக்கேல் ஜாக்சன் வந்து ஒரு ஆல்பம் சாங் ஷூட் பண்ண இடம். அந்த இடத்துல தான் நம்ம இன்றைக்கி இருக்கோம். அதோட நினைவாக தான் இந்த இடத்துல இன்னும் இந்த ட்ரம்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. ஈவன் இந்த பில்டிங் கலர் எல்லாமே நீங்கள் அந்த ஆல்பம் சாங்கை பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஊர் சொல்கிற அளவுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமெல்லாம் இருக்காது, ரொம்ப சிம்பிளான ஊர் தான். இங்கே மெயின் டூரிஸ்ட் அட்ராக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பாட்டை பார்க்குறதுக்காண்டி தான். வெறும் மைக்கேல் ஜாக்சன் இங்கே பெர்ஃபார்ம் பண்ண இந்த இடத்துல வந்து இந்த ட்ரம்ஸ் வாசிச்சு நிறைய பேர் வீடியோ எடுத்து வச்சுக்குவாங்க. அதே மாதிரி நிறைய பேர் ஃபோட்டோஸ் இந்த இடத்துல சரௌண்டிங் இடத்துல எடுத்துட்டு அதை ஞாபகமாக வச்சுக்கிறதுக்காண்டி தான் இங்கே கண்டிப்பாக வருவாங்க. அது போக இல்லாமல் இந்த ஊரில் இந்த லோக்கல் சொவினியர் எல்லாமே அந்த ஆல்பம் சாங்கை ஓரியன்டாக தான் இருக்கும். எல்லாமே விற்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னாலும் இந்த ஊரில் சேஃப்டின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோலாம் சேஃப்டிலாம் இருக்காது. பிரேசில் எல்லாமே கொஞ்சம் ஹை அலர்ட்டாக தான் இருக்கணும். பிரேசிலில் கார்னிவல் அப்போ மெயினான பரேட் நடக்கிறதும் இந்த சல்வதோரில் தான்.
மறக்காம உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்றதை கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய்.